Anthiyur Gurunatha Swami கோவில் தேர் திருவிழாவில் குதிரை சந்தையினை டிராக்டரில் சென்று பார்த்த முன்னாள் அமைச்சர்கள் விஜயபாஸ்கர் மற்றும் KC Karuppannan. Erode மாவட்டம் அந்தியூரில் பிரசித்தி பெற்ற குருநாத சுவாமி கோவில் தேர் திருவிழாவில் மூன்றாவது நாளான இன்று நடந்து வரும் குதிரை சந்தைக்கு முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர், முன்னாள் சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் KC Karuppannan பார்வையிட வந்திருந்தனர். குதிரை கேட்வாக் காட்சியினை பார்வையிட்டனர். அங்கிருந்த குதிரையினை முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் தடவி கொடுத்தவுடன் அக்குதிரை கர்ச்சனை செய்தது அங்கு இருந்தவர்களை பார்க்க வைத்தது. மேலும் கடந்த 3 நாட்களாக பெய்து வரும் மழையினால் சேரும் சகதியுமாக குதிரை சந்தை பகுதியில் நடந்து செல்ல முடியாத நிலை இருந்ததால் முன்னாள் அமைச்சர்கள் விஜயபாஸ்கர், KC Karuppannan, முன்னாள் MLA EMR ராஜா உள்ளிட்டோர் டிராக்டரில் ஏறி சென்று குதிரை சந்தையை மற்றும் தேர் திருவிழா பகுதிகளை பார்த்து ரசித்து சென்றனர். டிராக்டரில் சென்ற முன்னாள் அமைச்சர்களை பார்வையாளர்கள் தங்களது செல்போனில் படம் பிடித்தும் செல்பி எடுத்தும் தங்கள் மகிழ்ச்சியினை பகிர்ந்து கொண்டனர்.